அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் ஜூலை இருபத்தி நாலு நம்மளுடைய சேனலில் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் கம்ப்ளீட் ஆன நாள். மில்லியன்ஸ் கணக்கில் சப்ஸ்கிரைபர் வச்சுட்டு இருக்க ஆயிரக்கணக்கான யூடியூபர்ஸ்க்கு மத்தியில் வெறும் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் கம்ப்ளீட் ஆகிறது மிகப்பெரிய சாதனையாக தான் நான் நினைக்கிறேன். So I am happy with what I have. பாசிட்டிவாக யூஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு YouTube one of the best platform அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சேனல் ஓப்பன் பண்ணதுக்கான பர்பஸே நிறைய நல்ல விஷயங்களை நான் லேர்ன் பண்ணி பிறருக்கும் டீச் பண்ணணும் அப்படிங்கிறது தான். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, குர்ஆனை தாமும் கற்று பிறருக்கும் அதை கற்றுக் கொடுத்தவரே உங்களில் சிறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு தெரிஞ்ச நாலு நல்ல விஷயங்களை மக்களுக்கு மத்தியில் கொண்டு போய் சேர்க்கறதுல எனக்கு ரொம்பவே மனசுக்கு சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது. நம்ம சேனல் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கிறதுக்கு இறைவனுடைய கிருபையும் அதற்கு பிறகு என்னுடைய hubby, parents, family, friends and முகம் தெரியாத உறவுகளான நம்ம Sajaco Subscribers தான். ஸோ உங்கள் எல்லாருக்குமே பர்சனலாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த வீடியோ மூலம். நம்ம Sajaco ஃபேமிலியில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே எப்பொழுதுமே உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் நம்ம சேனலுக்கு கொடுத்துட்டே இருங்க. நேற்று நைட்டு நம்ம சேனல் ஒன் கே சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணும் போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. ஸோ இந்த சந்தோஷமான செய்தியை உங்ககிட்ட ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோவை போட்டிருக்கேன். இந்த பிளாட்ஃபார்மில் நிறைய நல்ல யூடியூபர்ஸும் இருக்காங்க. ஒரு சில யூடியூபர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபன் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் சம்மந்தமே இல்லாத வீடியோஸ் போடுவாங்க. பிறரை இரிட்டேட் பண்ணுற மாதிரியான வீடியோஸ், வல்கர் வீடியோஸ்லாம் நிறையவே அப்லோட் பண்ணுவாங்க. ஆனால் இவங்களுக்கு மத்தியில் நிறையவே யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடக்கூடிய நம்ம சேனல் இன்னுமே நிறைய பேருக்கு ரீச் ஆகாமல் ஸ்லோவாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரி பண்ணுவேன். இந்த மாதிரி சமயங்களில் மென்டலி நான் வந்து சோர்வடையும் பொழுது என்னுடைய ஹப்பி அண்ட் my parents தான் எப்பொழுதுமே என்ன கூட இருந்து என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இறைவனுடைய கிருபையால் அவங்க பண்ண பூஸ்டப்னால தான் நம்பிக்கை இழக்காம மீண்டும் தொடர்ந்து முயற்சி செஞ்சிட்டே இருந்தேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ என்னுடைய ஹப்பி மொபைல்ல இருந்து எடுத்தது. அவங்க தான் என்னுடைய தௌசண்ட் சப்ஸ்கிரைபர், மேலும் என்னுடைய ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைபரும் அவங்க தான். நம்ம சேனல்ல வரக்கூடிய வீடியோஸை பார்க்குறதோட மட்டும் நிறுத்திடாம வீடியோஸ்ல இருக்கக்கூடிய நிறை குறைகளையும் கமெண்ட் செக்ஷன்ல இன்ட்ராக்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுடைய வளர்ச்சியில முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய Sajaco சப்ஸ்கிரைபரான நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஒன்ஸ் அகைன் இந்த வீடியோ மூலம் thank பண்ணிக்கிறேன். ஹக்குன்னு சொல்லக்கூடிய உண்மை ஆமை வேகத்துல மெதுவா போனாலும் நிச்சயம் பெர்மனண்டான வெற்றி அடையும். பாத்தில்னு சொல்லக்கூடிய பொய் ஸ்பீடா போனாலும் டெம்பரரியான ஃபேம்ல சீக்கிரமா ஃபேட் ஆயிடும். நம்ம சேனலை பார்க்கக்கூடிய மக்களுக்கு நம்ம வீடியோஸ் கடைசி வரைக்கும் பயனுடையதாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் இன்ஷா அல்லா லைஃப் லாங் நிலைத்து நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துவா செய்யுங்க. நம்ம சேனல்ல ஆயிரத்தில் ஒருவர், அது யாருன்னு தெரியல, எப்போவெல்லாம் நான் வீடியோஸ் அப்லோட் பண்றேனோ அடுத்த மில்லி செகண்டே சடனாக ஒரு லைக் விழுந்துடும். பர்சனலாக நான் அந்த சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்பவே thank பண்ணிக்கிறேன். The most powerful motivation is rejection அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துல நம்ம ரிஜெக்ட் பண்ணப்படுறோமோ அதுதான் நம்மளுடைய மோட்டிவேஷனுக்கான ஆரிஜின் பிளேஸாக இருக்கும். கண்ணு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முதுகுக்கு பின்னாடி அன்சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடிய நிறைய மக்களுக்கு மத்தியில வீடியோஸ் அப்லோட் பண்ண மறு செகண்டே வீடியோ பார்த்துட்டு லைக் போட்டு ரியாக்ட் பண்ணக்கூடிய சப்ஸ்கிரைபரை Sajaco ஃபேமிலியில பெற்றதற்கு இறைவனுக்கு நன்றி கூறி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். அகெயின் இன்னொரு வீடியோவோட உங்களை கூடிய சீக்கிரம் சந்திக்க வரேன். Until then, bye from Sajaco.